அடிமாலி குமுளி தேசிய நெடுஞ்சாலையில் கட்டப்பனை செருதோணிக்கிடையே ஏகேஜி படி என்ற இடத்தில் நோயாளியுடன் சென்ற ஆம்புலன்ஸ் இரண்டு கார்களில் இடித்து விபத்துக்குள்ளானது. விபத்தில் ஆம்புலன்ஸில் நோயாளியுடன் சென்ற பெண்ணிற்கு காயம் ஏற்பட்டுள்ளது.
செவ்வாய்க்கிழமை மதியம் பதினொன்றே முக்கால் மணிக்கு தான் விபத்து ஏற்பட்டது. இடுக்கி மருத்துவக் கல்லூரியிலிருந்து கட்டப்பனை தனியார் மருத்துவமனைக்கு நோயாளியுடன் சென்று கொண்டிருந்த ஆம்புலன்ஸும் கட்டப்பனை பகுதியிலிருந்து செருதோணி பகுதிக்கு வந்த காரும் ஆம்புலன்ஸுடன் கட்டப்பனைக்கு வந்து கொண்டிருந்த வெள்ளையாங்குடியைச் சேர்ந்த ஆல்டோ காரும் விபத்துக்குள்ளாகின. அடிமாலி குமுளி தேசிய நெடுஞ்சாலையின் பாகமான கட்டப்பனை செருதோணி சாலையில் ஏகேஜி படிக்கும் ஆனைப்படிக்கும் இடையே விபத்து ஏற்பட்டது. இடியில் நோயாளியுடன் ஆம்புலன்ஸில் இருந்த பெண் ஒருவருக்கும் காயம் ஏற்பட்டது. வேறொருவருக்கு சிறிய அளவில் காயங்கள் ஏற்பட்டது. விபத்தில் ஆம்புலன்ஸின் முன்பகுதியும் கார்களும் சேதமடைந்தன. விபத்தை தொடர்ந்து நீண்ட நேரம் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து தடை ஏற்பட்டது. பொதுமக்களின் தலைமையில் வாகனங்களை கடத்திவிட்டனர். சாலையின் வீதி குறைவுதான் விபத்துகளுக்கு காரணம் என்றும் கூறப்பட்டது. சாலையின் இரண்டு பக்கங்களிலும் வளர்ந்துள்ள காட்டுச் செடிகளும் விபத்துகளுக்கு மற்றொரு காரணம். முன்பு பலமுறை இங்கு விபத்துகள் ஏற்பட்டுள்ளன. இடுக்கி மருத்துவக் கல்லூரிக்கு உட்பட ஏராளமான ஆம்புலன்ஸ்கள் கடந்து செல்லும் சாலைதான் இது. அதனுடன் மாவட்ட தலைநகருக்கும் எர்ணாகுளத்திற்கும் வாகனங்கள் கடந்து செல்லும் முக்கிய சாலையும் தான் இது. கூட்ட நெரிசல் அதிகமுள்ள பகுதிகளில் பல இடங்களிலும் விபத்துகள் ஏற்படுகின்றன. அடிமாலி குமுளி தேசிய நெடுஞ்சாலையின் நவீனப்படுத்தல் உடனடியாக நடைமுறைப்படுத்தி ஆபத்தான நிலைக்கு தீர்வு காண வேண்டும் என்றும் பொதுமக்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். News bureau, Kattappana.